சேனல்ல நடந்த பிரச்சனையை ஒரு முகம் தெரியாத லேடி கரெக்டாக எடுத்து போட்டிருக்கு. உங்களை அவமானப்படுத்துற மாதிரி சேனலுக்கு அப்படி போய் கொடுக்கணும்னு உங்களுக்கு என்ன தலைவிதினாங்க. உங்களை அவமானப்படுத்துற மாதிரி கொஸ்டின் கேட்டால் அதை ரிஜெக்ட் பண்ணுங்கன்றாங்க. அதை தான் நான் செஞ்சேன்.
ம் வண்டியில உட்காருங்க நீங்க.
ரிப்போர்ட்டர்னாலுமே எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குல்ல சார், ரூல்ஸ் இருக்குல்ல சார். அவர் த்ரெட்டனிங் கொலை மிரட்டல் பண்ற மாதிரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவருக்கு அவர் பாடி லாங்குவேஜே பாருங்க சார். இப்போ நான் வந்து சாதாரண ஆளு கிடையாது. நீங்க சொன்னாத விஷயம் இதே நிறைய மக்கள் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆமா,
உங்க உங்களுக்கு திறமை இருக்கு, உங்களை அவமானப்படுத்தினா நீங்க அதை ரிஜெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க.
எதனால அவமானப்படுத்துறாங்க? ஏன்னா டாக்டர் ப்ரொஃபஷனலா கரெக்டா பண்ணீங்க, உங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருந்துச்சு.
ஆல்ரெடி
அதுல
அதாவது சொல்றது அப்படிலாம் பேசக்கூடாது தம்பி.
ஆரம்பத்துல இருந்த diwagar இருக்கார்ல, எல்லாருக்கும் பிடித்த ஒரு diwagarஆ இருந்தாரு. ஃபர்ஸ்ட் இருந்த இன்னசென்ஸ் diwagarட்ட இப்ப இல்ல. அவர்கிட்ட ஒரு ஆணவம் வந்துருச்சு.
இல்ல கண்ணே, இல்ல
அது அதை நீ இல்ல சிரிக்க கூடாது,
இப்போ இல்லாத குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரிலாம் வச்சா யாருக்கு கோபம் வராது. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுக்குன்னு மூணாவது டைமா நடக்குது. பெரிய தப்பு எப்படி கண்ணு அசால்ட்டா சொல்லுவீங்க?
இது தப்பு தான்.
அதாவது இவ்வளவு நாளா படிச்சிருந்து திருப்பி சொல்ல வரீங்கன்னு சினிமா ஃபீல்டு வந்தது ஒரு குத்தமா நீ கேட்கிறேன். இப்படி ஒரு நல்ல ஒரு சொசைட்டியில் உள்ள மனிதரை உட்கார வச்சு நீங்க ஒரு உலகத்துல இருக்கீங்கன்னா அது எவ்வளவு ஒரு அநாகரிகமான வார்த்தை. என்ன மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்ல வரேன், நல்லா கேட்டுக்கங்க.
நான் இந்த விஷயத்த
அவங்க என்ன மட்டும் இல்லை, யாரு வந்தாலுமே நெகட்டிவா கேட்டு இந்த மாதிரி தான் பண்றாங்கன்றது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஒவ்வொருத்தவங்களா
நீங்க நெகட்டிவா பேச மாட்டீங்களா? நான் என்ன கேட்கறேன், நீங்க நெகட்டிவா பேச மாட்டீங்களா?
ஒவ்வொருத்தவங்களா அது மட்டும் இல்லாம
தனி நபரை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எது இது எப்படி ஒரு டாக்டர் பேசக்கூடியதை நான் எப்படி எடுத்துக்கிறது?
ம் சரி அதுக்கு நான் சரி அதுக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஒரு விஷயம் கண்ணே, சரி அதாவது ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், அதான் அதுக்கு தான் விளக்கம் கொடுக்க போறேன்.
இது தப்பா தெரியலையா உங்களுக்கு?
என்ன Anchor நவீன கேட்கிறேன், இன்னும் வந்து நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது.
இது தப்பா உங்களுக்கு தெரியலையா?
கூடிய விரைவில் நீ எந்த கையில கழுவுறியோ அந்த கையில சாப்பிடுற மாதிரியான நிலைமை வரும். கூடிய விரைவில் வாதம் பக்கவாதம் நோயால பாதிக்கப்பட்டு நீ படுத்து படிக்க ஆகிறியா இல்லையா அப்படின்றத பாருங்க.
பிரதர் பிரதர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பார்க்காம இல்ல அது தப்பு. நீங்க சொல்றீங்களா, இவ்வளவு சொல்றீங்களா, அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் பாருங்க.
ஆமாங்க, ஏங்க என்ன வேணா இருக்கட்டுங்க, ஒரு படிச்ச டாக்டர், உயிரை காப்பாற்றக்கூடிய டாக்டர் பேசக்கூடிய வார்த்தையை ஏன் தப்பு திருத்திக்க மாட்டீங்க?
ஒன்னு ரெண்டு வீடியோ கிளிப்பிங்ஸா நீங்க பாத்தீங்க, அதான் அதெல்லாம் தப்பு.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு பிடிக்கல நான் எந்திரிச்சிட்டேன், ஓகேவா? எனக்கு பிடிக்கலாட்டி எந்திரிச்சா சரி போனா போட்டுருந்தா உடனே தவிர திருப்பி வந்து அவ்வளோ பேர் ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸை பாருங்க. நீங்க புடுங்கினது, செல்போனை புடுங்கினது, இங்க பாரு இன்டர்வியூ இன்டர்வியூ வர சொல்லிட்டு ஏன் மேடம் பாத்தீங்களா ஆட்டிடியூட்டை?
பாத்தீங்க,
சரி தப்பு பண்ணிட்டேமே யாராவது இது பண்ணுவாங்க அப்படின்ற அப்படி இப்படின்ற அப்படி ஒருத்தவங்கள பொய்யா ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காருமா.
நான் சொல்லவா,
ம்
நான் அங்க இருந்தேன், அங்க நடந்தது எனக்கு தெரியும்.
ம்
எப்படி?
ஆமா, ஒரு நிமிஷமா தண்ணி குடிச்சிட்டு பண்றாங்க. தம்பி கேமரா வந்துருப்பா, போதுங்கன்னு ஓவர் கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. அப்படி போதுங்க.